திருச்சி அருகே உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்தவன் ஆறுமுகம். தந்தை கூலி வேலை செய்கிறார், தாய் வீட்டில் நெய்யும் வேலை செய்து வாழ்கின்றனர். பள்ளி செல்வதற்கே சிக்கல். காலை உணவின்றி பல நாள் பள்ளிக்குச் செல்வான். ஆனால் கணிதத்தில் அசத்துகிறான். ஆசிரியை நீ பெரியவனாகணும் என்பதையே தினமும் சொல்லி ஊக்கமளிப்பார். பகுதி 2. கனவுகளுக்குள் பயணம். +2 முடித்து பகலில் வேலை செய்ய ஆரம்பிக்கிறார். தந்தையுடன் கட்டிட வேலைகளில் கூட பணியாற்றுகிறார். இரவில் டியூஷன் போய் படிக்கிறார். முந்தானை விற்பனை செய்யும் கடையில் பணியாளராக வேலை செய்யும் போது என்னால் ஒரு நாளைக்கு 300 ரூபாய் விற்கலாம் என்று சொல்வதையே கனவாக வைத்துக் கொள்கிறார். பகுதி 3. முதல் முயற்சிகள். சிறிய கடை ஒன்றை வாடகைக்கு எடுத்து தையல் இயந்திரம் கொண்டு பிளவுஸ் தைத்து விற்பனை செய்ய ஆரம்பிக்கிறார். ஆரம்பத்தில் வெறும் 200 ரூபாய் லாபம்தான் வரும். ஆனால் நம்பிக்கை குறையாது. வாட்ஸ்அப்பில் மாதிரி படங்களை பகிர்கிறார். வாடிக்கையாளர்கள் மெதுவாக பெருகத் தொடங்குகிறார்கள். பகுதி 4. தடைகளை தாண்டும் துணிவு. ஒரு நாள் மிகப்பெரிய பல்க் ஆர்டர் வரும், 500 பிளவுஸ். வேலைக்கு நேரமில்லை, இரவெல்லாம் தைத்தே விடுகிறார். ஆனால் அந்த ஆர்டர் டிலே ஆகி கஸ்டமர் கேன்சல் செய்துவிட்டார். மோசமான நஷ்டம் ஏற்படுகிறது. நண்பர்கள் விடுட்டா என்பார்கள். ஆனால் அவர் விடமாட்டேன் என்பதில் உறுதி. பகுதி 5. மாற்றத்தை உருவாக்கும் மனப்பாங்கு. 7 முறை தோல்வியடைந்த பிறகும் ஒரு சமயத்தில் எக்ஸ்போர்ட் ட்ரையல் முயற்சி செய்கிறார். சென்னை டெக்ஸ்டைலுக்கு செல்கிறார். அங்கு ஒரு மும்பை ஃபேஷன் பிராண்ட் அவருடைய உடையின் அலங்கார வடிவமைப்பை விரும்புகிறது. அந்த வாய்ப்பு வாழ்வையே மாற்றுகிறது. இப்போது மாதம் 30 லட்சம் ரூபாய் வரை எக்ஸ்போர்ட் செய்கிறார். பகுதி 6. வெற்றியின் பயணம் தொடர்கிறது. இப்போது திருச்சியில் ஒரு பெரிய கார்மெண்ட் யூனிட் வைத்துள்ளார். 100 பேர் வேலை செய்கிறார்கள். பள்ளியில் பணம் இல்லாமல் அலைய வேண்டிய அந்த ஆறுமுகம் இப்போது 4 அரசு பள்ளிகளில் குழந்தைகளுக்கான உணவுத் திட்டங்களை தனிப்பட்ட நிதியுடன் நடத்துகிறார். ஒவ்வொரு வெற்றியும் ஒவ்வொரு வறுமையையும் நினைவுபடுத்துகிறது. முடிவுரை. வறுமை என்பது ஒரு நிலை மட்டுமே, அதை நிலைத்திருக்கச் செய்வது நம்முடைய மனப்பாங்கே என்ற எண்ணத்தை நாம் இக்கதையில் உணர்கிறோம்.